ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சில நாள் சென்றபோது காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறதிலே இந்த நாளிலே நாமும் ஒரு சில பேர் காயினை போலதான் இருக்கிறோம். காயினிடத்தில் கர்த்தர் கேட்கவில்லை, ஆனால் காயின் தேவனுடைய சமூகத்திலே காணிக்கை கொண்டு வந்தான். அவன் என்ன வேலை செய்தான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது நிலத்தை பயிரிடுகிறவனாய் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆபேலுடைய காயினுடைய பலியை காட்டிலும் ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினான் என்று சொல்லி. எப்படி அவன் மேன்மையான பலியை செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவன் உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தான். காயின் தன் நிலத்தின் பலனை ஆண்டவருக்கு கொடுத்தான். ஆனால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஆபேல் தலையீற்றானவைகளில் முதன்மையானவைகளை கர்த்தருக்கு கொடுத்தான். இன்றைக்கு தேவ ஜனமே, நாம் கொடுக்கிறதில் சற்று குறைவுள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோம். தேவனுக்கு கொடுக்கும் பொழுது உற்சாகமாய் நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்திலே விரும்புகிறார். காணிக்கைகளில் அவர் பிரியப்படுகிறவர் அல்ல, மாறாக நம் இருதயத்தில் விருப்பப்பட்டு, இருதயத்தில் மனம் உவந்து, இருதயத்தில் நாம் உற்சாகமாய் கொடுக்கிறோமா என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். காயினுடைய காணிக்கைகள் அங்கீகரிக்கப்படவில்லை. நம்முடைய காணிக்கைகளும் அநேக நேரத்திலே அங்கீகரிக்கப்படாமல் போய்விடுகிறது. அந்த அங்கீகரிக்காமல் போய்விடுகிறதின் பலனை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வியாதிக்கென்று செலவிடுகிறதை பார்க்கிறோம். கடனுக்கென்று வட்டிக்கென்று நாம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் நிறைய தேவையில்லாத செலவுகளை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபேலை போல நாம் தேவனுக்கு தலையீற்றானவைகளை கொடுக்கிறோம் என்று சொல்லி மாத்திரமல்ல, இருதயத்தில் உற்சாகத்தோடு தேவனுக்கு காணிக்கைகளை செலுத்துங்கள். மன உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறாராம். தேவனுக்கு எப்படி மரியாள் நலதம் என்னும் தைலத்தை இதோ தேவனுக்கு உற்சாகமாய் கொண்டு வந்து அதை விற்றிருந்தால் தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி சீஷர்கள் சொன்னாலும் கூட, அப்படி ஒரு விலையேற பெற்ற அந்த ராத் அந்த தைலத்தை கொண்டு வந்து தேவ சமூகத்தில் உற்சாகமாய் ஊற்றி, என் பாவத்திற்கு விலை இது அல்ல என்று சொல்லி, என் கண்ணீர் அல்ல, இது எல்லாத்து இது எல்லாவற்றையும் நான் தேவனுக்கு கொடுத்தாலும் என் பாவம் நிவர்த்தியாகாது, அவருடைய பார்வையே அவருடைய வார்த்தையே என்னை ரட்சிக்கும் என்று விசுவாசித்தாலோ அந்த விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் அநேகர் கொடுக்கிறதிலே மிகவும் பலவீனமானவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நம்முடைய கண்ணுக்கு நாம் விலை கூற முடியுமா? நம்முடைய இருதயத்திற்கு நாம் விலை பேச முடியுமா? நம்முடைய சிறுநீரகங்களுக்கு நாம் விலை பேச முடியுமா? ஆனால் இது எந்த விலையும் நாம் கொடுக்காமல் இது எல்லா சரீரத்து சரீரத்தினுடைய உறுப்புகளை படைத்து அதனுடைய செயல்பாடுகளை அவருடைய கரத்திலே வைத்திருக்கிறார். அந்த செயல்பாடுகளில் சற்று குறைவேற்பட்டால் நாம் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவல நிலை. நம் பெரும்பாலுள்ள ஸ்திரீயை போல எல்லாவற்றையும் நாம் அழித்து போட்டாலும் கூட நம்முடைய ஜீவனும் சுகமும் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது தேவ ஜனமே. எனவே தேவனுக்கு கொடுக்கிறதிலே உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுங்கள். உற்சாகமாய், மன உற்சாகமாய் ஆண்டவருக்கு கொடுங்கள். இருதயத்திலிருந்து ஒரு நம்பிக்கையோடு கர்த்தர் எனக்கு கொடுத்ததை நான் அவருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு கொடுங்கள். கர்த்தர் உங்களுடைய பண விஷயத்தில், உங்களை பொருளாதார விஷயத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைவை பார்ப்பீர்கள். இந்த செயலை நீங்கள் செய்யும் பொழுது இருதயத்தின் ஆழத்திலிருந்து சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியோடு நீங்கள் தேவனுக்கென்று கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாய் அதனுடைய பிரதிபலனை நீங்கள் பொருளாதார ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் கடனோடு இருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம். இந்த காரியத்தை செய்து பாருங்கள். கொடுக்கிற மனுஷர்கள் இந்த தவறான காரியங்களுக்கு செலவிடுகிறார்கள், இவர்களுக்கு என்ன பணம் இல்லையா என்று சொல்லி நினைக்காதிருங்கள். நீங்கள் கொடுக்கும்படியாக கர்த்தர் அவர்களை நியமித்திருக்கிறார். மனிதர்களை மனிதர்களுக்கு நீங்கள் கொடுக்கவில்லை, மாறாக தேவனுக்கு கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி விசுவாசத்தோடு கொடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு கொடுக்கிறதிலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனமகிழ்ச்சியோடு உற்சாகமாய் கொடுத்து, அப்பா எங்கள் சரீரத்திலே சுகம், எங்கள் குடும்பத்திலே ஆசீர்வாதம், பொருளாதாரத்திலே ஆண்டவரே ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இருதயத்திலே சந்தோஷம், இருதயத்திலே உற்சாகத்தோடு நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் உமக்கு கொடுக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக அப்படிப்பட்ட மன உற்சாகத்தினால் எங்களை நாங்கள் நிரப்பிக்கொண்டு உங்க தேவ சமூகத்துக்கு நாங்கள் இந்த வாரத்திலிருந்து வருவோம் என்று சொல்லி ராஜா நாங்கள் வாக்கு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் கடன்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடும் அப்பா. ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். நாங்கள் வசனத்தின்படியாய் மாற்றிக்கொள்ளும் பொழுது எங்களுக்கு நீர் அற்புதத்தை செய்கிறீர் என்று சொல்லி ராஜா நாங்கள் விசுவாசித்து இந்த காரியத்தை செய்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.